நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது புடலங்காய் பொரியல். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப சிம்பிளுங்க. எல்லோரும் செய்வீங்க. நான் என்னோடய மெத்தட் சொல்கிறேன். ஒரு வாணலி வச்சுக்கோங்க. அதில் வந்து எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்சதுக்கு பிறகு கொஞ்சம் சீரகம், கடுகு பருப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அதில் வந்து பொடிசாக நறுக்கிய வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கினதுக்கு பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த புடலங்காய் வந்து தோல் சீவி சின்ன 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 பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க இந்த மாதிரி ஷேப்பில். அதையும் போட்டுட்டு நல்லா வந்து உப்பு சேர்த்து நல்லா கலக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு வேக விட்டுருங்க. அது வெந்து வந்ததுக்கப்புறம் நல்லா கலர் மாறி இருக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து தேங்காய் திருவல், தேங்காய் வந்து திருகி எடுத்து அதை இந்த பொரியலில் போட்டு நம்ம இறக்கணும்னா சூப்பரான புடலங்காய் பொரியல் ரெடி. வாங்க சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you viewers, bye.